அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2024 அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்கப் போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா இந்த ஆண்டு இந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு 3-4 வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில 30லேருந்து 35 வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023 திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேளை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும். உதாரணமா முன்னாடியெல்லாம் நம்ம உலகத்துல பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிகின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு 30 வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் 2024 பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலை மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணியை வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை, போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியல்ல எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அது மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த 2024 நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்தில் வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்தில் பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில் பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த 2024 முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதுன்போம்.
அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த 2024 இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு 2024 எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்கு 12வது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். அதே நேரத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். கேது பகவான் 5வது இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகன் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருட கிரகங்கள் அமைப்பு எப்படிப்பட்ட பலன்களை ரிஷபராசிக்கு தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது அல்லது நம்முடைய வீட்டு விஷயங்களை வெளியில் 4 பேர்கிட்ட நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுறது போன்ற விஷயங்களை செய்ய மாட்டாங்க. நண்பர்களுக்கென்று தனியாக ஒரு வட்டம் போட்டிருப்பாங்க, குடும்பத்துக்குன்னு தனியாக ஒரு வட்டம், உறவினர்களுக்குன்னு ஒரு வட்டம். யாரும் இன்னொரு வட்டத்துக்குள்ளே போகிற விஷயத்தை இந்த ரிஷபராசி அன்பர்கள் அனுமதிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களோட வாழ்க்கைங்கிறதே கொஞ்சம் ரகசியமாக இருக்கிற வாழ்க்கையாக தான் இருக்கும். தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பானதாக பலமாக இருக்கும். குறிப்பாக ராகு பகவான் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருகின்ற ராகு பகவான் அற்புதமாக 11வது இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாக உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் 12வது இடத்துல இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளை தந்தாலும் எல்லாமே சுப செலவுகளாக இருக்கும். இது வரைக்கும் டூ வீலரில் கஷ்டப்பட்டு வெயிலில் போயிட்டு இருப்போம். திடீர்னு கார் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா வரும். ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். அவர்களுக்கு எல்லா விஷயத்திலுமே ஒரு அழகு நளினம் இருக்கணும். அப்போ கார் வாங்கும்போது நம்ம ஒரு பட்ஜெட்டு போட்டுன்னு மனசில் போட்டுட்டு போவோம். அங்கே போனீங்கன்னா அந்த பட்ஜெட் டபுள் ஆகிடும். ஏன்னா நமக்கு பிடிச்ச கார் அதோட விலை உயர்ந்ததாக இருக்கும். காசுக்கேற்ற பணியாரம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நமக்கு தேவையான ஒரு பொருள் அதிகமான விலை கொடுத்து வாங்குகின்ற சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வீடு நிலம் வாங்கலான்னு போவோம். நம்ம 2 பெட்ரூம் வாங்கலான்னு போனால் அங்கே 3 பெட்ரூம் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் 3 பேர் தான் இருப்போம், இருந்தாலும் 3 பெட்ரூம் வாங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த வீடு தான் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளை சமாதானப்படுத்துகின்ற ஒரு பதிலை நாமே சொல்லிப்போம்.
இந்த மாதிரி தொட்டதுலெல்லாம் செலவு அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அது குரு பகவான் 12வது வீட்டில் இருந்தால் அப்படி தான், அது ஒன்றும் பண்ண முடியாது, நல்லது தான். சில சமயங்களை வாயை கொடுத்துட்டு நம்ம ஏதான நகை வாங்கி தரோன்ற பெரிய செலவை நம்மளே இழுத்து போட்டுப்போம். வருமானத்தை மீறி செலவு செய்கின்ற காலகட்டமாக இருக்கும். அங்கங்கே கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, கடன் வாங்கி நம்ம வந்து அதை வீணடிக்காமல் ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி போடுற தன்மை தான் இருக்கும். அது நல்ல விஷயம் தானே. மேலும் குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கும்போது தம்பதிகளுக்கிடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற தன்மை இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிலவும். குடும்பத்தோடு எங்கேயாவது பிக்னிக் போயிட்டு வர்ற செலவு கூட ஏற்படலாம். அது கூட விரைய செலவு தான். அதே மாதிரி குடும்பத்தில் குழந்தைகள் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சரியாக படிக்க மாட்டாங்க, அல்லது பக்கத்து வீட்டில் சண்டை போட்டுட்டு வர்ற ஒரு சூழ்நிலை, அல்லது அவங்க 12th எடுத்த மார்க்கு வந்து கல்லூரியில் ஃப்ரீ சீட் வாங்கிறதுக்கு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை, இல்லை அவங்களோட நடவடிக்கை சரியில்லைங்கிற கவலை, இந்த மாதிரி ஏதாவது குழந்தைகள் சம்பந்தமாக சின்ன சின்ன கவலைகள் வரலாம். அடுத்தது நம்ம கேது பகவான் 5வது வீட்டில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். நமக்கு ஏற்கனவே குரு பகவான் செலவுகளை வைப்பான்னு சொன்னோம். இப்போ வந்து நம்ம ஆன்மீகம் சம்பந்தமாக சில கோவில்களுக்கு நன்கொடை கொடுக்கறது, அல்ல கோவிலோட புனரமைப்புக்கு ஏதாவது உங்களால் ஆன உதவிகளை செய்யறது போன்ற விஷயங்கள் நடைபெறும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவில் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ரொம்ப தள்ளி இருக்கிற, ரொம்ப நீண்ட நாள் கனவாக இருக்கின்ற ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. பொதுவாக 5வது வீட்டில் கேது பகவான் இருக்கும்போது கொஞ்சம் நம்முடைய புத்திசாலித்தனம் மங்கி போகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா கேது பகவான் எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசிக்குரிய காரகத்தை கொஞ்சம் தடை செய்வார் அல்லது இடைஞ்சல் செய்யக்கூடியவர். அதனால் இந்த கேது பகவானை பொறுத்தவரை மிகப்பெரிய நன்மைகள் தரமாட்டார். தேவையில்லாமல் நம்ம பாட்டு போயிட்டுருப்போம், நம்மளை யாராவது காதலிச்சு நம்ம அந்த காதலில் விழ வேண்டிய ஒரு கட்டாயம், அல்லது நம்ம காதலிக்கலைன்னாலும் நம்மளை காதலிக்க சொல்லி கட்டாயப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாமல் பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கும் நம்மளை சுற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10வது வீட்டில் ஜீவனஸ்தானத்தில். பொதுவாக சனி 10வது வீட்டில் இருந்தால் வேலை சம்பந்தமான சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். வேலையில் நமக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நம்மளோட எண்ணங்கள் அல்லது நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நமக்கு மேலே இருக்கின்ற அதிகாரிகளோட நன்மதிப்பை பெறுகின்ற ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா எதிர்பார்த்த வேகம் இருக்காதுனாலும் மெதுவாக முன்னேறுகின்ற ஒரு தன்மை தான். அதே ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகன் இருக்கிறதுங்கிறது காரகோபாவநாசம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் எந்த விதத்திலும் அது நம்முடைய வேலையை பாதிக்காது. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக வேலையை தாமதப்படுத்துகின்ற சூழ்நிலை தான் இருக்கும். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக முடிச்சிடுவோம், தாமதமாக முடித்தாலும்.
பெட்டர் லேட் தென் நெவர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்படியா அந்த காரியத்தை முடிச்சிடும். ஆனால் நம்ம கொஞ்சம் தாமதமாக பண்ணதுனால நமக்கு வர வேண்டிய அந்த பாராட்டுக்கள் குறையாக மாறிடும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 10வது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காரணத்தினால சிலருக்கு இந்த வேலை பார்க்கறதுல ஒரு அதிருப்தி ஏற்படும். நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு வேற யாருக்கோ கிடைக்கிறதே, நம்ம கஷ்டப்பட்டு ராப்பகலாக பண்ண வேலை நமக்கு மேலே இருக்கிற அந்த மேனேஜருக்கு நல்ல பாராட்டுக்களாக போய் சேர்றதே அப்படிங்கிற ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், நமக்கு வர வேண்டியது நம்ம வந்து சேரும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். நாளைக்கு நம்ம தப்பாக பண்ணால் கூட அந்த மேனேஜர் தான் அந்த திட்டம் வாங்க போகிறார். அதனால் பலனை பார்க்காம நம்முடைய செயல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சனி பகவான் அதைத்தான் உணர்த்துவார். நம்ம வேலையை நம்ம செய்வோம், எந்த விதமான தப்பும் இல்லாமல், எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லாமல் நம்ம வேலையை சரியாக செய்வோம், அவ்வளோதான். நமக்கு வர வேண்டிய பாராட்டுக்கள்லாம் வரும்போது வரட்டும். பாராட்டை நம்பி நம்ம வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வாங்குற சம்பளத்துக்கு நம்ம வேலை பார்க்குறோம். ஆனால் அந்த வேலையில் ஒரு திருப்திகரம் இருக்கணும், திருப்தியாக வேலை பார்க்கணும். நம்ம அந்த வேலை பார்க்குற அந்த கம்பெனிக்கு எந்த விதத்துலையுமே பாதிப்பை தராத வகையில் இருக்கணும். நம்மளை அவங்க ஒரு நாள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. இதுதான் அந்த சனீஸ்வர பகவான் 10ல் இருக்கும்போது தருகின்ற தாமதமான பலன்கள். அடுத்தது லாபஸ்தானத்தில் ராகுவான், ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு கேதுவுக்கு 3, 6, 11 ஆகிய இடங்கள் ரொம்ப சிறப்பான இடம். அப்போ ராகு 11வது இடத்துல நல்ல பலனை தருகின்ற அமைப்பு தான். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தருவார். நம்ம வியாபாரம் பண்ணுறவங்க அல்லது தொழில் செய்கிறவங்களுக்கு நம்ம முயற்சி பண்ணாமே யாரோ வந்து நம்முடைய பெயரை அல்லது நம்முடைய தொழில் பற்றி தெரிந்து கொண்டு அவங்களாகவே இந்த ஆர்டர் கொடுத்து நல்ல பணமும் கொடுத்து விட்டு செல்லுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். இல்லை நம்ம வந்து வியாபாரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் முயற்சிகள் செஞ்சு அல்லது பணம் முடங்கி போன ஒரு விஷயம் பல வருடங்களாக 5-6 வருடங்களாக நமக்கு பணம் தராதவன் இப்போ தேடி வந்து தருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்க, விவசாயம் பார்க்குறவங்க, குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கும் கலைஞர்களுக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நம்ம வந்து இது வேலை பண்ணுவோம், இதில் கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளை தேடி எம்எல்ஏ பதவி தானாக வரும். எம்எல்ஏ கிடைச்சா போகிறோம்னு நினச்சவங்களுக்கு மந்திரி பதவி வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசியலில் மேன்மை பெறுகின்ற ஒரு காலமாக இருக்கும். தொண்டனாக இருந்தவன் திடீர்னு தலைவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி தான் இந்த கலைஞர்களுக்கு பணம் பெரிய அளவில் வரும் அப்படின்னாலும் அதை விட முக்கியமானது அவங்களுக்கு தேவை அங்கீகாரம். அவங்களுக்கு பாராட்டு, வெகுமதி, ஒரு பட்டம் போன்ற விஷயங்கள் தான் அவங்களுக்கு மிக முக்கியமானது. அந்த கலைஞர்களை வெளிநாட்டில் கூப்பிட்டு அவங்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதில் அவங்களுக்கு பாராட்டுக்களையும் பரிசுகளையும் தரும்போது அவங்களோட சந்தோஷம் ரெட்டிப்பாகும். ஆகவே இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். வியாபாரிகளுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்களும் நல்லா படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
திருமணம் கொஞ்சம் தள்ளி போகும்னாலும் கண்டிப்பாக இந்த வருஷத்திலேயே திருமணம் நடக்கின்ற வகையை பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற திருமணமான தம்பதிகளுக்கு கொஞ்சம் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிக அற்புதமான காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த 2024 மிக நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு உடல் ரீதியாக கொஞ்சம் தளர்ச்சி அடைகின்ற அல்லது கொஞ்சம் டயர்டாகிற வாய்ப்புகள் அதிகம். சரியான நேரத்தில் தூங்கி சரியான உணவுகளை சரியான காலகட்டத்தில் சாப்பிட்றது மிக மிக முக்கியமானது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நம்முடைய உடம்பு சரியாக இருந்தால்தான் நம்ம நல்லா வேலை பண்ண முடியும். ஆகவே ரிஷபராசி என்பர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை இந்த புத்தாண்டு தரப்போகின்றது. நன்றி, வணக்கம்.